பிரச்சாரத்தின் பொழுது சிறுமி ஒருவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கிராமத்து வீட்டில் இரவு தங்கிய வேட்பாளர் அண்ணாமலை. karur மாவட்டம் அரவக்குறிச்சி வேட்பாளராக பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ளவர் அண்ணாமலை. ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி. தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் இருந்து முனைப்புடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அரவக்குறிச்சி தொகுதி கிராமங்கள் நிறைந்த தொகுதி. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு karur ஒன்றியத்திற்குட்பட்ட வேடமங்கலம் ஊராட்சியில் உள்ள சேமங்கி செல்வநகர் அருந்ததியர் காலனியில் வாக்கு சேகரிக்க சென்றபொழுது அந்த கிராமத்தில் இருந்த சிறுமி ஒருவர் எங்கள் வீட்டிற்கு எல்லாம் வருவீர்களா என்று கேட்டார். வீட்டுக்கு கண்டிப்பாக வருகிறேன், ஒரு நாள் தங்கி செல்கிறேன் என்று கூறி சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு தனது பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு அண்ணாமலை வேட்டமங்கலம் காலனியில் உள்ள பாலுசாமி என்பவரது வீட்டிற்கு சென்று தங்கினார். இரவு உணவு அவர்களுடன் சாப்பிட்டுவிட்டு அங்கேயே உறங்கினார். காலை எழுந்து அவர் காலையில் அப்பகுதியில் உள்ள கிராம மக்களிடம் கலந்துரையாடியதுடன் அவர்களிடம் அப்பகுதியில் உள்ள குறைகளை கேட்டறிந்தார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அவர்களுடைய வீட்டில் அண்ணாமலை தங்கிய நிகழ்வு அப்பகுதி கிராம மக்களிடம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.